அந்த குழந்தை அந்த பணத்தை வச்சு தன் தம்பிக்கு பசியாத்துறதுக்காக 4 இட்லி வாங்கிட்டு, ஒரு இட்லியை பாலத்துக்கு அடியில தனது வீடாக்கி தம்பியை உட்கார வச்சு அந்த இட்லியை கொடுத்து பசி ஆத்த போகுது. அவர்களை சுத்தி எல்லாரும் அவர்கள் மாதிரியே நிறைய பேர் வேடிக்கை பார்க்குறாங்க. அவள் அக்கா அம்மாவானா இல்லையா, அவள் எல்லாத்தையும் பார்க்கிறார், எல்லோரையும் பார்க்குறாங்க, எல்லோரும் பசியில இருக்காங்கன்னு தன் தம்பிக்கு ஒரு இட்லியை பசி ஆத்துனது மற்றது எல்லாத்தையும் பிரிச்சு கொடுத்து விடுறோம். வா, வாழ்க்கையின் நடைபயணத்தை ஆரம்பிப்போம் என்று மீண்டும் தன் தம்பியை கையை பிடித்து வாழ்க்கையில் நடைபயணத்தை வீதியில் ஆரம்பிக்கிறாள். அப்போது ஒரு சுவற்றில் பெரிய போஸ்ட், பெரிய போஸ்ட், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மகிழகம் அமைக்க நிதி திரட்டுகிறோம், உதவி தாருங்கள்னு ஒரு பெரிய போஸ்ட். அந்த குழந்தை 10 வயசுல அந்த போஸ்டை பார்த்துட்டே இருக்கு. தம்பி கேட்கிறா, அக்கா அந்த போஸ்ட் அவ்வளவு கவனிச்சு பார்க்கறியே என்ன அப்படின்னு. அப்ப அந்த குழந்தை சொல்லுது, அந்த போஸ்ட் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மகிழகம் கட்ட. ஆம், இங்க எல்லோரும் அவரவர் பிள்ளைக்கு வீடு கட்டவும் அவரவர் பிள்ளைக்கு கார் வாங்கவும் பங்களா வாங்கவும் தானே நினைப்போம். அந்த இடத்துல ஆதரவற்ற குழந்தைகளுக்கு மகிழகம் கட்ட உதவிகரம் நீட்டுங்கள் என்றால் அவர்கள் நம்மளோட உறவு, அவர்கள்தான் நம்மளை பாதுகாக்க போறார்கள் என்று அவர்கள் மொழியிலேயே தன் தம்பிக்கு எடுத்து சொல்லு. அப்போது பின்னாடி தொடர்ந்து அவர்களை பார்த்துட்டு வந்திருக்க அந்த தாய் தந்தை, உனக்காக நான் கடைசியில் சேமிக்க சொல்லி கொடுத்தது உண்டியல்ல, உண்டியல்ல கொஞ்சம் சேமிச்சு பழகுப்பா, சின்ன பிள்ளையா இருக்குமே சேமிச்சு, அந்த உண்டியல் இருக்கு அதை எடுத்துட்டு போயிரு அப்படின்னு. அதை எடுத்துட்டு போய் அங்க குடுன்னு போது அதை எடுத்துட்டு வீட்டுல இருந்து அதை தேடி எடுத்துட்டு வந்து இங்க இங்க எங்கேயாவது ஒரு இடத்துல அந்த குழந்தை உட்கார்ந்துருக்கு. அந்த குழந்தை இப்ப அங்கிருந்து எந்திரிச்சு வந்து உண்டியலோடு எந்திரிச்சு வந்து அந்த நிதியை நான் இங்க தரேனும் போது ஒட்டுமொத்த சமூகமும் ஒட்டுமொத்த சமூக அறக்கட்டளையும் அவரை கையெடுத்து கும்பிட்டு வரவேற்கிறோம். அந்த குழந்தை இந்த மேடைக்கு வரும்போது, அந்த நிதியை கொடுப்பதற்கு முன்பு நான் இந்த மேடையில் இறைவனிடம் ஒன்று வேண்டலாமா என்று கேட்குது. அனைவரும் அந்த குழந்தையை கையெடுத்து வணங்கி வேண்டலாம் என்று அனுமதியும் கொடுக்கிறார்கள். அந்த குழந்தை வேண்டுது, தேவாதி தேவர்களும் பரமஞானமும் பரம் பொருளும் இயற்கை தெய்வங்கள் நிலம் நீர் காற்று ஆகாயம் அக்னி பகவான் அனைத்தும் ஒன்றிணைத்து